பூமிக்கு கீழே இன்னொரு உலகமா? இது நம்மை ஆச்சரியப்பட வைக்கும் ஒரு கேள்வி. பல நூற்றாண்டுகளாகவே மனிதர்கள் பூமியின் உள்ளே இன்னொரு உலகம் இருக்கலாம் என கூறியுள்ளனர். இதை ஹாலோ எர்த் கோட்பாடு என அழைக்கிறோம். இந்த கோட்பாட்டின் அடிப்படையான எண்ணம் என்னவென்றால், பூமியின் உள்பகுதி வெறுமையாகவும் அதற்குள் ஒரு நாகரிகம் அல்லது உலகம் இருக்கலாம் என்பதாகும். இந்த கோட்பாடு 17ஆம் நூற்றாண்டில் அறிவியல் உலகில் பேசப்படத் தொடங்கியது. எட்மண்ட் ஹாலி என்பவர் பூமிக்குள் பல அடுக்குகளாக உள்ள வட்டாரங்கள் இருக்கலாம் என்றும் அவற்றின் மையத்தில் ஒரு சூரியன் போன்ற ஒளி வழங்கும் அமைப்பும் இருக்கலாம் என்றும் முன்வைத்தார். அடுத்த கட்டமாக 19ஆம் நூற்றாண்டில் ஜான் கிளீவ்ஸ் சைம்ஸ் என்பவர் பூமியின் தலை மற்றும் அடிப்பகுதிகளில் பெரிய துளைகள் இருக்கின்றன என்று நம்பினார். இவை வழியாக நாம் பூமிக்குள் செல்லலாம் என்றும் அந்த இடத்தில் அகார்த்தா, எய்கார்த்தா என்ற சுவையான நாகரிகம் இருக்கிறது என்றும் கூறினார். அகார்த்தா என்பது ஒரு புராண நாகரிகமாக கருதப்படுகிறது. இது தீபமான ஞானம், ஆன்மீக உயர்வு மற்றும் மிக நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய மக்களின் உலகம் என விவரிக்கப்படுகிறது. இந்த நாகரிகம் பூமியின் உள்ளேயே அமைந்துள்ள ஒரு பரந்த நிலப்பகுதியாக கூறப்படுகிறது. பலர் இந்த கதைகளுக்கு ஆதாரம் தரும் வகையில் சில பயணிகள் மற்றும் இராணுவ அதிகாரிகள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்துள்ளனர். இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு அமெரிக்க விமானப்படை அதிகாரியான அட்மிரல் ரிச்சர்ட் எவர்ட், அட்மிரல் ரிச்சர்ட் பேர்ட் தனது விமான பயணத்தின் போது பூமியின் உள் பகுதியில் உள்ள ஒரு பழமையான நாகரீகத்தை பார்த்ததாக கூறியுள்ளார். அதேபோல சில ஹிமாலய மலையில் உள்ள சாமியர்கள் மற்றும் திபெத்திய பௌத்தர்கள் அகார்த்தா ஒரு உண்மையிடமாக இருக்கலாம் என நம்புகின்றனர். அவர்கள் கூறும் துறவிகள் அகார்த்தாவிற்கு பயணம் செய்த அனுபவங்களை விவரிக்கின்றனர். இந்த கோட்பாடுகள் எந்த அளவுக்கு உண்மை என்பது இன்னும் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் இவை மக்கள் கற்பனைகளில் ஒரு ஆழ்ந்த இடத்தை பிடித்திருக்கின்றன. ஏனெனில் நாம் தெரிந்திராத பல விடயங்கள் இந்த பூமியில் இன்னும் இருக்கலாம் என்பதே மனித மனதின் அடிப்படை ஆவல். அதனால்தான் சினிமா, புத்தகங்கள் மற்றும் கதைகளில் ஹாலோ எர்த் மற்றும் அகார்த்தா போன்ற இடங்கள் பெரிதும் பேசப்படுகின்றன. Journey to the Center of the Earth, Journey to the Center of the Earth போன்ற படைப்புகள் இந்த கோட்பாட்டை புதுமையாக நமக்கு தெரிவிக்கின்றன. அறிவியல் உலகம் இதற்கு என்ன பதில் சொல்கிறது? பூமியின் உள்ளே நாம் பரிசோதனை செய்ததிலிருந்து அது வெறுமையில்லை என நாங்கள் அறிந்திருக்கிறோம். பூமியின் உள்பகுதி மெலிந்த மண்டலங்களாகவும் நீரிழிவு போல இருக்கின்றதாகவும் அறிவியல் கூறுகிறது. ஆனால் இதற்கும் பிறகு அகார்த்தா போன்ற நாகரிகம் ஒரு உண்மையா அல்லது கற்பனையா என்பதில் மக்கள் இன்னும் ஆர்வமாக இருக்கிறார்கள். அதுவே இந்த கோட்பாட்டின் விசித்திரம். உண்மை இருக்கட்டும், இல்லை இருக்கட்டும், அந்த மர்மம் மக்களை ஈர்க்கும் தன்மை கொண்டது.
இப்போதும் பலரும் இந்த அகார்த்தா, ஹாலோ எர்த் ஆகியவற்றை பற்றிய தகவல்களை தேடுகிறார்கள். யாரும் இதற்கான உறுதியான ஆதாரங்களை வழங்க இயலாத நிலையிலும் இது குறித்து ஆராய்ச்சி செய்யும் ஆர்வம் குறைவடையவில்லை. இதனால்தான் நாம் கேட்கும் கேள்வி எப்போதும் புதுப்பித்ததாகவே இருக்கும். பூமிக்கு கீழே இன்னொரு உலகமா? அந்த உலகம் எப்போதாவது நாம் காணும் அளவுக்கு வெளிப்படும் நாளோ? இப்படி எத்தனையோ மர்மங்களை தக்க வைத்துக் கொண்டிருக்கும் இந்த பூமி இன்னும் எவ்வளவோ அற்புதங்களை உள்ளடக்கியிருக்கும் என்று நம்பலாம். இவை அனைத்தும் நம் ஆய்வுக்கும் ஆர்வத்துக்கும் ஒரு தூண்டுகோல் மாதிரிதான். இந்த மர்ம பயணத்தில் நீங்களும் கலந்து கொண்டதற்காக நன்றி. மர்மங்கள் தொடரட்டும்.